அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு அருகில் உள்ள நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலை மிக மிக அருகில் இந்த இடம் விற்பனை. இருபது அடி ரோடு வெஸ்ட் ஃபேஸிங், இருபத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் அப்ரூவல் உள்ளது. மற்றும் Ground Floor மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வீட்டு கட்டுவதற்கான அப்ரூவலும் உள்ளது. லேண்ட் ப்ளஸ் பில்டிங் அப்ரூவல் உள்ள அருமையான இடம். விலை எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். வாங்க, நமது நாற்பது அடி ரோடு மற்றும் இந்த அருமையான இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் VINAYAGAPURAM BUS STAND அருகில் உள்ள நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலையில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலையில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து இதுக்கு சும்மா ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த நாற்பது அடி ரோடுக்கு பேரல் ரோடு ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாற்பது அடி ரோட்டிற்கு மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடம் இருபது அடி ரோடு, இருபது அடி ரோடு வெஸ்ட் ஃபேஸிங். இந்த இடம் இருபத்தோரு அடி அகலம், ஐம்பத்தேழு அடி நீளம், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, இடத்திற்கும் அப்ரூவல் உள்ளது, பில்டிங்கிற்கும் ஃபஸ்ட் ஃப்ளோர் மற்றும் Ground Floor மற்றும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பில்டிங் அப்ரூவல் உள்ள இந்த இடம் பாருங்கள். மிகப்பெரிய இடம். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மிக குறைந்த ஆயிரத்தி அரௌண்ட் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் தனி வீடுகள். மிக அருமையான இடம். எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். நேரில் வாருங்கள், விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. Just நாற்பது அடி ரோட்டிற்கு பேரல் ரோட்டில் இந்த இடம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.